ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? சின்ன வெங்காயம், தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு, ஒரு பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாய். பூண்டை வந்து கொஞ்சம் இடித்து எடுத்துக்கணும். கொஞ்சம் இடிச்சியும் கொஞ்சம் முழுசாகவும் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா புளி வந்து லைட்டாக கம்மி பண்ணிக்கணும். அப்புறம் தேங்காய், ஜீரகம், பெருஞ்சீரகம், வத்தல், சின்ன வெங்காயம் இதெல்லாம் மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ மையாக நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் திரி திரியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போது மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவு ஊற்றிக்கோங்க. ஒரு ஒருத்தர் எண்ணெய் அதிகமாக சேர்ப்பாங்க, கம்மியாக சேர்ப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோல கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் இருக்குது, அதை அதில் போட்டுடலாம். அது நல்லா பொரிச்சு வந்தோடனே நம்ம இந்த பூண்டு இருக்குல்ல, இந்த பூண்டை இடித்து வச்ச பூண்டு, இடிச்சும் கொஞ்சம் முழுசாகவும் இருக்கிற பூண்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் வதங்கிருச்சு பூண்டு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது சால மீன்னால நல்லா சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கல் உப்பு இருந்தால் கல் உப்பு போடுங்க. கல் உப்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். என்கிட்ட வந்து பொடி உப்பு தான் இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கேன். இப்போது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை கொஞ்சம் புளி தண்ணி எல்லாம் கரைச்சி ஊற்றி மசாலாலாம் போட்டு அதை ரெடி பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். இந்த அரைச்ச மசாலாவும் புளி தண்ணியும் ஊற்றி இதில் வச்சுருக்கேன். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போடுங்க. அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா மசிஞ்சு நல்லா தக்காளி வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். நமக்கு இப்போ தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இது நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும். அதுக்குள்ளே மூடி வச்சிடக்கூடாது. கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வைக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கணும்.
நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா தான், கொதிக்க விட்டு நல்லா வற்ற விட்டிங்கன்னா தான் அந்த மசாலா நல்லா வேகும். அப்போ தான் அதில் இருக்க பச்சை வாசமெல்லாம் போகும். அதனால் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் பாருங்கள், எதுவுமே உடையலை, நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Bye friends.